ஆக்சுவலி என்னன்னா, ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ரொம்ப கமர்ஷியலாக நம்ம மாறின பிறகு இளைஞர்கள் அதிகம் கவனம் செலுத்துவது தங்களுடைய உடலை நல்லா வச்சுக்கணுங்கிறதுல கவனம் செலுத்துறாங்க. இளைஞர்கள் மட்டுமில்லை, பெரியவர்களுமே கூட கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறப்ப நானே பார்த்துருக்கேன். நான்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் மதுரைக்கு வர்றப்ப காலையில் ட்ரெயினில் இறங்கி நம்ம வர்றப்ப ஒன்றும் பெருசாக யாரெல்லாம் வாக்கிங் போயிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தா கீழே வந்து ஒரு பயங்கரமாக ஷூவை போட்டுக்கிட்டு கையிலேயே மடிச்சு கட்டிட்டு பனியனை போட்டுக்கிட்டு ஃபோனை போட்டுக்கிட்டு ஒரு கேரக்டர் பேசிக்கிட்டே போகுது. வயசான பாட்டி பேசிக்கிட்டே போகிறாங்க, வயதான பெண்கள் பேசிக்கிட்டே போகிறாங்க, இளம் பசங்க போகிறாங்க, இளம் பெண்கள் போகிறாங்க, அவ்வளோ பேர் வாக்கிங் போகிறாங்க. எல்லாருக்கும் பாடி ஃபிட்டாக வச்சுக்கணும், க்ரூம்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முன்னாலாம் பார்த்தீங்கன்னா 10ல் 4 பசங்க தான் ஸ்டைலிஷாக ட்ரெஸ் பண்ணுவானுங்க, அழகாக இருப்பானுங்க. இப்போலாம் 10க்கு 9 பசங்க அழகாக இருக்கானுங்க. எந்த பயலை பார்க்குறது எந்த பயலை பார்க்காம இருக்குதுன்னே பொம்பளை பிள்ளைகளுக்கு தெரியாத அளவுக்கு பயலுக்கு அழகாக மாறிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் தங்களை க்ரூம்டாக வச்சுக்கிறாங்க. லாஸ்ட் 10-15 இயர்ஸில் because of the கமர்ஷியலைசேஷனும் என்னவோ ஏதோ ஒன்று, ஆனால் நல்ல விஷயம் தான் க்ரூம்டாக இருக்கிறது. எப்படி உடம்புக்கு ஒரு தீனி வேணுமோ அதே போல் மனதுக்கு ஒரு தீனி வேணும். என்னத்துக்கு வாசிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சோகமாக ஒருத்தங்க கேட்டாங்க. இதனால் எனக்கு என்ன விளையப் போகிறது நினைத்துக் கொண்டு எதையுமே படிக்காதீர்கள். முதல்ல நான் உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான். இதனால் எனக்கு என்ன விளையப் போகிறது என்று நினைத்துக் கொண்டு ஒன்றை படிக்கவே படிக்காதீர்கள். அப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா ஊன்றி படிக்க முடியாது, ஆழமாக படிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு சாபம். என்னை போன்றவர்கள் இப்போ மாதிரி மேடையில் வந்து பேசணுங்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறப்போ சில புத்தகங்களை இது பண்ணுறப்போ இந்த பாயிண்ட்டை பயன்படுத்திக்கலாமா, இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன சொல்லலாம் நம்ம யோசிக்கிறது இருக்குல்ல, அது நிம்மதியாக ஒரு புத்தகத்தை படிக்கவே விடாது. காரண காரியங்களை தேடாமல் ஒரு புத்தகத்தை படியுங்கள். அது ஒரு ஓவியத்தை பார்ப்பதை போன்றது. என்ன பலன் தரும்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. வாழ்க்கையில பெரும் சிரமம், இதனால் எனக்கு என்ன விளையும் என்ற கேள்வி எப்பொழுதும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதுதான். நாம் புத்தகத்திட்ட கேட்கிறோம், மனுஷன்ட்ட கேட்கிறோம், சொந்தக்காரன்ட்ட கேட்கிறோம், தாயப்பிள்ளைகிட்ட கேட்கிறோம், பழகிறவன்ட்ட கேட்கிறோம். ட்ரெயினில் ஈத்தாப்புல ஒரு கிராஜுவேட் உட்காந்துருக்காப்புல வாழைப்பழம் 2 வச்சிருக்கோம், பசிக்குது ஒன்று கொடுங்கன்னா கூட அவர்கிட்ட இந்த ஒரு வாழைப்பழத்தை கொடுக்கறதுனால நமக்கு ஏதாவது லாபம் இருக்கா நட்டம் இருக்கா, இவன் கொண்டுக்கிட்டு போயிடுவானா விஷம் வச்சு கொடுத்துருவானாங்கிற அளவுக்கு யோசிக்கிறோம். அப்போ இதனால் எனக்கு என்ன விளைகிறது என்று நினைத்துக் கொண்டு தயவு செய்து படிக்க நினைக்காதீர்கள். அது ஒன்றை உங்களுக்கு தரும். அறிவு உங்களை ஒரு நாள் சும்மாவே விட்டாது. அது மனதிற்கான தீனி, மனதிற்கான நிம்மதி, மனதுக்கான சந்தோஷம். அது உங்களுக்கு எப்போ தரணுமோ அப்போ தரும். இப்போ கூட என்னை நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீங்கள் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் தப்புன்னு பேசுறீங்க அப்படின்னா. அதே வேலையில் இருக்கிற போது தானாக அந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளை சுற்றி ஒரு டீம் இருக்காங்க, நமக்கு தேவைப்படக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் ஒரு மாலை நேர கல்லூரியிலே படித்தேன். எனக்கு ரொம்ப ஆசை ஒரு நல்ல முழு நேர கல்லூரியில் படிக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. எல்லோரை போலவும் 12ஆம் வகுப்பு படித்து முடித்து விட்டு ஜாலியாக காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் எனக்கு என்னன்னு கேட்டால் நான் படிக்க நினச்சது மேலாண்மை பட்ட படிப்பு, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு திருச்சியில் தேசிய கல்லூரியில் மட்டும்தான் அது அப்போ இருந்தது, ஆண்கள் கல்லூரியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது மாலை நேர கல்லூரி. ஒரு மாலை நேர கல்லூரியில் படிக்கிறதா அல்லது ஒரு முழு நேர கல்லூரியில் படிக்கிறதா, பிடிச்ச படிப்பை படிக்கிறதா இல்லை காலேஜை ப்ரிஃபர் பண்ணி படிக்கிறதாங்கிற குழப்பம் வந்தப்போ கடைசியில் நான் டிசைட் பண்ணேன், இல்லை எனக்கு பிடிச்ச பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டை நான் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு மாலை நேர கல்லூரிக்கு நான் போய் சேர்ந்தேன். எல்லாரும் காலையிலேருந்து கல்லூரிக்கு போயிட்டு களைத்து ஈவினிங் வர்றப்ப நல்லா புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு துண்ணூர்லாம் வச்சுக்கிட்டு பவுடர் அடிச்சுக்கிட்டு ஸ்டைலாக நாங்கள் போவோம். எல்லா காலேஜ் பசங்க காலேஜ் பொண்ணுங்களாம் ரிட்டர்ன் வரப்போ நாங்களாம் புது மாப்பிள்ளை மாதிரி சாயந்தரம் 5 மணிக்கு காலேஜ் போவோம். ஆனால் ஒரு முழு நேர கல்லூரிக்கு போக முடியலைங்கிற வருத்தம் எனக்கு இருந்த காரணத்தினால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டால், நண்பர்கள்லாம் எப்படி நான் காலையில் காலேஜ் கிளம்புவாங்களோ அது மாதிரி நான் அவங்க கூட கிளம்பிடுவேன். காலையில் கிளம்பி நேராக போயிட்டு திருச்சி சிந்தாமணியில் இருக்க கவர்மெண்ட் லைப்ரரிக்கு உள்ளே போவேன்.
உள்ளே போயிட்டு அந்த லைப்ரரியோடு சேர்ந்து அந்த லைப்ரரியை திறந்து வைப்பேன். அவருக்கு நிறைய உதவிகள் நானும் செய்வேன். அவர் எனக்கு டீ வாங்கி கொடுப்பார், அவருக்கு நான் டீ வாங்கி கொடுப்பேன். அந்த அளவுக்கு நாங்கள் நண்பர்கள். அவர் எனக்கு சொல்லுவார், இந்த புக்கை படி, இந்த புக்கை படி, அந்த புக்கை படி, இந்த புக்கை படின்னு சொல்லுவார். சும்மா பிடிச்சதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்லாம் தெரியாது, எடுத்து படிப்பேன். அது சப்ஜெக்ட் புக்காக இருக்கும், சங்கத்தமிழாக இருக்கும், குரலோவியமாக இருக்கும், இலக்கியமாக இருக்கும், இலக்கணமாக இருக்கும், ரஷ்ய காப்பி புத்தகங்கள்லாம் இருக்கும், ரஷ்யாவிலேருந்து மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட புத்தகங்கள், ரொம்ப பழைய புத்தகங்கள் இருக்கும். இப்படி தேடி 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 படிப்பேன். அப்போல்லாம் இந்த அளவுக்கு புத்தக கண்காட்சியெல்லாம் கிடையாது, இவ்வளோ டைட்டில்ஸில் புக்ஸும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேடி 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 அலையணும், அவ்வளவு கஷ்டம். அப்புறம் புக்கெல்லாம் ஓசிலாம் யாரும் தர மாட்டாங்க, லைப்ரரியில் எடுத்து நீங்கள் திரும்ப கரெக்டாக கொடுக்கணும். அந்த அளவு தான் அப்போதெல்லாம் நிலைமை இருந்தது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஒரு மாலை நேர கல்லூரியிலே படித்தாலும் கூட ஒரு முழு நேர பள்ளிக்கூடத்திலே படிப்ப, முழு நேர கல்லூரியிலே படிப்பதைப் போல என்னுடைய படிப்பு முழுக்க முழுக்க நூலகத்திலே நடந்தது. அதுக்கும் பிபிஏக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போல்லாம் கூட இந்த பணி செய்தால் இப்போல்லாம் ஸ்கூல்லாம் நிறைய நடைமுறைகள் மாறி இருக்குல்ல, நீங்கள் கம்யூனிட்டி சர்வீசஸ் எல்லாம் செஞ்சால் அதுக்கு இவ்வளோ மார்க் இருக்குன்னு சில சிலபஸஸ் எல்லாம் கூட கொண்டாந்துருக்காங்க. அப்படிலாம் கூட ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தை நான் ஏதோ ஒரு வகையிலே பயனுள்ளதாக செலவு செய்யணும் அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பித்தேன். இதுதான் படிக்கலை, இப்படி படித்தா இந்த புத்திசாலித்தனம் வரும், இப்படி படித்தா இதை கற்றுக்கலாம், அப்படி படித்தா அதை டொப்பிச்சுக்கலாம் அப்படின்லாம் ஒன்றும் படிக்கலாம் கிடையாது. கண்டதை படித்தேன், தெரிஞ்சதை படித்தேன், சஜஸ்ட் பண்ணதெல்லாம் படித்தேன். நான் புத்தகங்கள் நிறைய படிக்க ஆரம்பித்ததுனால என்னுடைய தோழர்கள் தோழிகள் எல்லோரும் எனக்கு பிறந்த நாளைக்கும் என்னுடைய ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்னால் எனக்கு பரிசளிப்பதும் புத்தகம் மட்டுமே பரிசளித்தார்கள். அப்படி படித்து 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 ஒரு 3 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து படித்தது தான் இன்றைக்கி நான் பேசுறது. ரைட்டா? அது உங்களை கைவிடவே விடாது. அன்றைக்கு படித்த படிப்பு தான் இன்றைக்கு என் தலைக்குள்ள ஒரு நூலகம் இருக்கு. அன்னைக்கு நான் படிச்சு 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 அதில் ஒரு ஆசையில தான் நான் பணக்காரனானா எனக்கு காசு பணம்லாம் வந்துருச்சுன்னா ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்தோம்னா எனக்குன்னு ஒரு லைப்ரரி வச்சு ஒரு வீடு கட்டிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நான் முதல் முறையாக எனக்குன்னு ஒரு அலுவலகத்தை வாங்கிய போது நான் முதல்ல செஞ்சது அந்த வீட்டில் அந்த கிச்சனை சரி பண்ணி அந்த ஆஃபீஸாக மாற்றி அந்த கிச்சனை அப்படியே என்னுடைய லைப்ரரியாக மாற்றினேன். என்கிட்ட ஒரு 2000 புத்தகம் இருக்குது, எல்லாம் படிச்சிருக்கேன்லாம் கேட்காதீங்க, ஆசை வாங்கி வாங்கி வச்சேன். 4 பக்கமோ 5 பக்கமோ 7 பக்கமோ வந்து பார்க்குறவனுக்குலாம் இவனுக்கு என்ன டேஸ்ட்டுக்குன்னே நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. சம்பந்தம் இல்லாமல் எல்லா புத்தகமும் இருக்கும். பரிசளிக்கப்பட்ட புத்தகங்களில் தொடங்கி ஆய்வு கட்டுரைகளில் தொடங்கி அத்தனை புத்தகங்களும் இருக்கும். இது உங்களுக்கு எங்கே பயன்படுங்கிற தேடலோடு இருக்காதீங்க. புத்தகத்தில் மட்டுமல்ல, வாழ்வில் எதையும் எதனால் எனக்கு என்ன பயன் என்று தேட ஆரம்பிக்காதீர்கள். நம்ம வாழ்வின் பெரும் பிரச்சனையே அதுதான். நம்ம நமக்கிட்டே தேட ஆரம்பிக்கிறோம். நான் ஃபிட்டாக இருந்தால் எனக்கு என்ன லாபம், என்ன பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். நான் எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், நான் ஃபிட்டாக இருந்தால் எனக்கு என்ன லாபம், நான் எங்கிட்டே போய் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறேன். என் பாக்கெட்லேருந்து எனக்கு தெரியாம நானே காசு திருடுறதுக்கு பேர் புத்திசாலித்தனம்னு என்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு எதனால் எனக்கு என்ன சாதகம் என்று எப்போதுமே யோசிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய படிப்பில் தொடங்கி அத்தனை விஷயத்தில் இதனால் என்ன சாதகம், பிள்ளைகளை நம்ம வளர்க்கிறதே புத்திசாலிகளாக வளர்ப்பது என்பது என்ன. ஒரு முறை ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஒருவர் பேசினார், சன்ஷைன் நினைக்கிறேன், ஆமாம் அவர் தான் சன்ஷைன் தான் பேசினார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் பேசினவர் அவர் சொன்னார், ஒரு புத்தகம் என்னை உந்தி தள்ளியது, அந்த புத்தகத்தை படிப்பதை நிறுத்த முடியல என்னால. ஞாயிற்றுக்கிழமை படிக்க தொடங்கியவன் அது மிச்சம் இருந்ததுனால திங்கட்கிழமை விடுமுறை எடுத்துக்கொண்டு அந்த புத்தகத்தை நான் படித்தேன்.
சொந்தக்கார தாயப்பெல்லாம் வந்தவன்லாம் கிறுக்கு பைய லீவை போட்டு புக்கு படிக்கிறான், இவெல்லாம் எங்கே உருப்பட போறான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு கேட்டார். ஒரு விடுமுறை எடுத்துக்கொண்டு ஒரு புத்தகத்தை படிக்கக்கூடிய அளவுக்கு அதன் மீது அவருக்கு தவிப்பு இருக்கிறதுனால அவருக்கு என்ன நேரப்போகிறது என்பது விஷயம். ஒன்று நேரும், அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நீங்கள் செய்த நல்ல இன்புட்ஸின் காரணமாக தான் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த இடத்திலே நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுக்கு எங்கோ சொல்லிக் கொடுக்கப்பட்டதிலிருந்து தான் நீங்கள் செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாவற்றையும் திட்டமிட்டு செய்ய பார்க்கிற போதுதான் நான் சொல்றேன், இந்த தலைப்பை கனெக்ட் பண்றதுக்காக கூட வச்சுக்கோங்க, நீங்கள் எல்லாவற்றையும் திட்டமிட்டு செய்ய முயற்சிக்கிறப்ப தான் நீங்க உங்களுக்கு எதிரியாகிறீங்க. நீங்க உங்களுக்கு எதிரியாயிட்டே இருக்கிறதுனுடைய காரணம் என்னன்னு கேட்டால், இதனால் எனக்கு என்ன விளைகிறது? நீங்க யோசிச்சு பாருங்களேன். நமக்கு பெருசா எதிரிகளே கிடையாது. நாம தான் நினைச்சிருக்கோம் நமக்கு பயங்கரமான எதிரிகள். சமீப காலமா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், நிறைய சினிமா பார்த்ததா என்னன்னு தெரியல, எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு வழி தேவைப்படுகிறது. வழி இல்லாமல் வாழ்க்கையிலே முன்னேற முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். எவனா நம்மளை அவமானப்படுத்தணும், எவனா நம்மளை கேடு கட்டவன் சொல்லணும், எவனா நம்மளை வீட்டை விட்டு விலக்கி வைக்கணும், எவனா வந்து பொது சபையில் நம்ம அசிங்கப்படுத்தணும், எவனா ஒருத்தன் நம்மளை மரியாதை இல்லாம நடத்தணும், அவனுக்கு எதிராக நம்ம திரண்டு ஒரு தண்டல் புயலாகி வருமேன்னு வேக வேகமாக அண்ணாமலை மாதிரி படிக்கட்டில் மேலே ஏறி சரத்பாபு கீழே இருக்கணும். எவனையோ தோற்கடிப்பதற்கு பெயர் வெற்றி கிடையாது. நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. வலி இல்லாமலே வெற்றி பெற முடியும் நீங்கள் நம்பணும் முதல்ல. எதுக்காக மெனக்கெட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும்? என்னையெல்லாம் பேட்டி எடுக்கும்போதெல்லாம் கேட்பாங்க, சார் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க? நான் ஒன்றும் கஷ்டப்பட்டுலாம் வரவே இல்லை. எல்லாருக்கும் வாழ்க்கையில் அவரவர் இடத்தை பிடிப்பதற்கென்று தேவையான நியாயமான உழைப்பு ஒன்று இருக்கிறது. இப்போ மீடியாவில் இருக்கிறப்ப ஒருத்தர் பட்ட கஷ்டத்தை சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம், வெளியே இருக்கலாம். ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவருக்கு அந்த கஷ்டம் இருக்குது, பேங்க்ல வேலை பார்க்குறவருக்கு கஷ்டம் இருக்குது, இதே மதுரையில் கடை வச்சிருக்கிறவருக்கும் கஷ்டம் இருக்குது. அவரவர் கஷ்டம் அவரவருடையது. அவரவர் அந்த இடத்தை அடைவதற்கு தேவைப்படக்கூடிய கஷ்டங்களை தான் பட்டு தான் வந்திருப்பார். நாம என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்ம ஒரு கற்பிதம் வச்சிருக்கோம், நமக்கு நிறைய எதிரிகள் இருப்பதாக. நமக்கு பெரிதாக எதிரிகளே கிடையாது. ஏன்னா ஒருத்தனுக்கு எதிரியா இருக்க அளவுக்கு எவனுக்கு நேரமே கிடையாது. நமக்கு புரியவே மாட்டேங்குது. ஏதோ இந்த உலகம் நம்மளை பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நமக்கு எதிரியாக எல்லா பயிலும் வாசல்ல நம்மளை வெட்டுறதுக்கு நிற்கிறாங்க. நீங்களா தான் கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க போறது கூட அவன் பார்க்கலங்கிறது உங்களுக்கு தெரியாது. காகம் கூட உன்னை கவனிக்காது அப்படின்னு சொல்லுவார்ல வைரமுத்து, அது மாதிரி தான் நாமளாவே நினைச்சுக்கிறது. லேசாவது ஒரு முறையில் ஒரு சித்தப்பனோ சொந்தக்காரனோ தாய் மாமனோ என்ன அறிவு இல்லையா, படிக்க மாட்டியா ஒழுங்கா, அவங்க அம்மா சொல்லுது அப்படின்னு சொல்லி தான் அவன் நம்மளை அவமானப்படுத்திட்டான், நம்ம கருங்கரை வச்சுக்கிறது. அவன் படத்தை மைண்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டு அவனுக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு நிறைய எதிரிகள் தேவைப்படுகிறார்கள். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையே. ஏன்னா தானாகவே வளர முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு கிடையாது. தானாகவே வளர முடியும் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா, எதை பார்த்து எக்ஸைட்மெண்ட்டே கிடையாது. உங்களை யாராவது புஷ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. லைஃப்ல உங்களுக்குன்னு எக்ஸைட்மெண்ட்டான விஷயத்தை நீங்கள் கிரியேட் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு எதிரி தேவைப்பட்டு கொண்டே இருப்பான். ஒரு படிப்பின் மீது உங்களுக்கு இயல்பாகவே பிரியம் வேணும். மனைவி மீது இயல்பாகவே பிரியம் இருக்கணும், பிள்ளைகள் மீது இயல்பாகவே பிரியம் இருக்கணும், குடும்ப வாழ்க்கையின் மீது இயல்பாகவே பிரியம் இருக்கணும், வெற்றி பெறுவதன் மீது இயல்பாகவே பிரியம் இருக்கணும், மகிழ்ச்சியாக இருப்பதன் மீது இயல்பாகவே பிரியம் இருக்கணும். இயல்பான பிரியம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினால நமக்கு எவனாவது வெளியிலேருந்து புஷ் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு எதிரி தேவைப்படுகிறான். பெரும்பாலும் நம்ம குடும்பத்தில் மாமங்காரன் சித்தப்பங்காரன் இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஒன்று இருப்பான், இல்லாட்டி மச்சாங்காரன், அவனை வேணும்னு எதிரியாக்கி வச்சிருப்போம். அவனும் நம்மளை பற்றிலாம் அவ்வளோ அசிங்கமாலாம் பேசியிருக்க மாட்டான். அவன் சொன்னது ரெண்டு வார்த்தையாக இருக்கும், ஆனால் அவனை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். யோசிச்சு பாருங்களேன், இந்த கற்பனை நம்ம எங்கெல்லாம் கொண்டு போய் விடுது பாருங்க. நமக்கு நிறைய எதிரிகள் இருப்பதாக நாம் கற்பனை செய்து கொள்வதுடைய விளைவு என்ன ஆகுறதுனா, மனிதர்கள் மீது அவநம்பிக்கையை முதல்ல உருவாக்குது. அதான் பெரும் சிக்கல்.
இங்கே நம்மளை எவனுமே தோக்கடிக்கலாம் வேண்டியதில்லை, நம்மளை நாம தான் தோக்கடிச்சுக்கிட்டு இருக்கோம். முதல் எதிரி நமக்கு நாம தான், நம்முடைய சிந்தனை தான், நம்முடைய கற்பனை தான். அவன் ஒரு தடவை சொல்லிட்டு போனதை பல முறை மனசுக்குள்ள போட்டு புரட்டி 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 பண்றீங்களே, நைட்டு முழுக்க தூங்காம, இது உங்க சிக்கலாம் அவர் சிக்கலாம். சொல்லிட்டு போனவன் நிம்மதியா தூங்குறான். உனக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்னு சொன்னவராக இருக்கலாம், அல்லது தம்பி முதல்ல 4 காசு சம்பாரி அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொன்னவராக இருக்கலாம். அப்புறமா நீங்கள் எல்லாருமே என்னன்னா வரக்கூடிய ப்ராவர்ப்ஸ், இந்த மோட்டிவேஷன் கோர்ஸ் எல்லாமே பெரும்பாலும் எப்படி வரும்னா, உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து கட்டுவதற்கு பேர் தான் வாழ்க்கை அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வாழ்றதா உங்கள் வாழ்க்கை. அந்த ஆள் அதை கண்டுக்கவும் மாட்டான். நீங்கள் கடுமையாக வளர்ந்த பிறகு அவர் முன்னால் போய் என்ன நல்லா இருக்கேன்னு வழக்கம் போல கேட்கல காண்டாயிரு, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கிறேன், உனக்கு எதிராக வளர்ந்துருக்கேன், உன்னை பாத்தியான். அவருக்கு அது தெரியவே தெரியாது. இவன் நம்மளை எதிரியாக நினைச்சிட்டு இருக்கான்னு அவருக்கு தெரியவே தெரியாது. உங்களின் முதல் எதிரி உங்கள் மனசு தான். நாம் தான் நமக்கு எதிரியாக நின்று கொண்டே இருக்கிறோம். காரணம் எல்லாவற்றிடமும் காரணம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இயல்பாக ஒரு வாழ்க்கையை வாழ நமக்கு பிரயத்தனம் இல்லை. மகிழ்ச்சியாக இருப்பது என்பது ஒரு இயல்பான விஷயம், ஒத்துக்கிறீங்க தானே? எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்க இயல்பாக இருக்க ட்ரை பண்ணிருக்கீங்க? யோசிச்சு பாருங்களேன். மகிழ்ச்சியாக இருக்கவே பயப்படுறோம். இயல்பாக இருக்கிறது விடுங்க, மகிழ்ச்சியாக இருக்கவே பயப்படுறோம். சொந்தக்கார தாயபிள் ஏதாவது ஒரு கல்யாண வீட்டிலேயே காது குத்துலேயே நல்லா நல்லா ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சு நீங்கள் பேசிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஆண்டிங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா காசிப்லாம் பேசி கலகல கலகலன்னு விருந்து சிரிச்சு கண்ணுலேருந்து தண்ணி வர அளவு சிரிப்பாங்க. சிரிச்சு முடிச்சு விட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஆண்டி சொல்லுவாங்க, அந்த செகண்ட் ஆண்டி கிட்ட, என்னன்னு தெரியலப்பா நல்லா சிரிச்சு விட்டேன், நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னே தெரியல. ஏன்னா இன்னைக்கு சிரிச்சா நாளைக்கு அழுவோம் அப்படின்னு நம்ம நம்புறோம். அப்ப நமக்கு ஒரு புஷ் தேவைப்படுது. மகிழ்ச்சி என்பது நிரந்தரமானது இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா துன்பம் மட்டும் நிரந்தரமானதுன்னு நினைக்கிறோம். இது அத்தனையுமே உங்களுடைய கற்பனை. துன்பம் நிரந்தரமானதாக இருக்க முடியும் என்றால் மகிழ்ச்சியும் நிரந்தரமானதாக தானே இருக்க முடியும். ஏன் நீங்க நம்ப மறுக்கிறீங்க? அப்புறம் அடுத்தவன் அவ்வளவு பேரும் கெட்டவன் இந்த கற்பனை நம்மளை நம்ப வைக்குது. சொந்தக்கார தாயபிள் அவ்வளோ பேரும் கெட்டவன், உன்னை நீ பத்திரமா பார்த்துக்க, இந்த உலகத்துல இருக்க எல்லா பையலும் திருட்டு பையன். உண்மையே இல்லையா? அப்படித்தான் பூரா பையன் நினைக்கிறான். அப்ப நல்லவன் யாரு? ஒருத்தனுமே கிடையாதே. கடவுள்கிட்ட போய் வேண்டப்ப கூட என்ன பண்ணீங்க? கடவுளே நான் எந்த தப்பும் தண்டாவும் பண்ணல, எனக்கு எது இந்த துயரத்தை கொடுத்த அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பூரா பையன் அப்படி தான் வேண்டிட்டு இருக்கான். யாருமே தப்பு பண்ணலைன்னா யார் தான்டா தப்பு பண்ணுது? அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, நமக்கு எதிராக நாம் ஒரு கூட்டத்தை நாமே உருவாக்குகிறோம் கற்பனையில். அவ்வளவு ஒரு எதிரி கூட்டம் நமக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எதிரி கூட்டம் பெரிதாக இருப்பதை போல நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற போது மனசு சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நோக்கிலேயே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவனுக்கு பதில் சொல்லணும், அவனுக்கு பதில் சொல்லணுங்கிற எண்ணத்துல உங்க பக்கத்தில் இருக்க நல்ல மனுஷன், உங்க மேல பிரியமா இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாவற்றையும் தொலைக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நிலை தான் அவர். யோசிச்சு பாருங்க. அதிகமான நேரம் நீங்கள் யாரை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்கள தான் நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒன்று விட்ட மாமா ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த ஆளை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது. அந்த ஆள் பாட்டுக்கு வீட்டில் தூங்குவான், அவனை பற்றி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாப்புல, கொஞ்சம் பொறாமை பிடித்தவர் என்று நீங்கள் அவரை கருதுவீர்கள். அவர் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனில் 1000 நல்ல விஷயம் நடந்திருக்கும். அந்த கல்யாணம் மிகச்சிறப்பாக இருந்திருக்கும், சாப்பாடு நல்லா இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. போன இடத்துல உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. உனக்கு எப்போ கல்யாணம்னு சொல்லியிருப்பாங்க. அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறியான்னு கேட்டிருப்பீங்க. அத்தை பொண்ணே கூட லேசாக வந்து கையை அப்படி கிள்ளிட்டு போயிருக்கும். இவ்வளோ நடந்திருக்கும். இதெல்லாம் போயிட்டு அந்த ஒத்த ஆள் மட்டும் ஞாபகத்தில் நிற்பான். இவன் எவனுமே ஞாபகத்தில் இருக்க மாட்டான். அப்போ கஷ்டப்பட்டு உங்களை கஷ்டப்படுத்திக்கிறது யார் சொல்லுங்க?
எதுக்காக இந்த கஷ்டப்படுத்துக்க அப்படின்னா வலியோடு இருக்கணும். அவனை நம்ம தோக்கடிக்கணும். யாரு? 8ஆம் கிளாஸ் படித்து ஃபெயில் ஆகிட்டு என்னைக்கோ கல்யாண வீட்டை உங்களை அசிங்கப்படுத்தின ஒருத்தன் தான் உங்கள் வாழ்வின் ஒரு குறியீடு என்றால் நீங்கள் பலசாலியா வீக்கான ஆளா நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நம்ம எண்ணம் முழுக்க நம்மை பற்றி நிந்தித்தவர்கள் மீதே இருக்குது. அப்போ நிந்திக்கிறவர்கள் மீது உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால என்ன கவலை வருகிறது? பக்கத்தில் இருக்கிற நல்லவர்கள் பற்றி உங்களுக்கு தெரிவதே கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு புஷ் தேவைப்படுது. அவனை விட நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், நீ வாழ்ந்துக்க போதும், அவனை விட நீ எதுக்கு நல்லா வாழ்ந்து காட்டணும்? அப்போ அதை விட நல்லா வாழ்ற ஒருத்தனை பார்த்தா அவனை விட நல்லா வாழ்ந்து காட்டணுமா? இதை ஷோகேஸ் பண்ணுறதா நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம். வாழ்ந்து காட்டுதல், படித்து காட்டுதல், ஜெயித்து காட்டுதல், உருவாக்கி காட்டுதல், காட்டுதெல்லாம் இங்கே வேண்டியதே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் யாருன்னு காட்டிக்கிட்டா போதுமானது. வெற்றிங்கிறது நேற்று நான் யாராக இருந்தேன், இன்று நான் யாராக இருக்கிறேங்கிறது மட்டும்தான். என்னை தோற்கடிப்பதற்கு பெயர் தான் வெற்றி. இன்னொருவனை தோற்கடிப்பதற்கு பேர் வெற்றி கிடையாது, அதுக்கு பேர் போட்டி. அது ரொம்ப டார்ச்சர், இம்சை. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துருந்தா வேலையை மட்டும் பார்க்கலாம். பூரா பையில என்ன பண்ணான்னு பார்த்துருந்தா கடைசி வரைக்கும் உங்க வேலையவே பார்க்க முடியாது, அவ்வளவுதான். எனக்கு தெரிந்த மிகப்பெரிய வெற்றியாளர்கள் பல பேரை பார்த்துருக்கேன். அவன் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு தான் இருப்பான். மற்ற எதை பற்றியுமே பேச மாட்டாங்க. தேவையில்லாத ஒரு காசிப்பை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா காது கொடுக்க மாட்டாங்க, கவலைப்படவே மாட்டாங்க. தேவையில்லாத பேச்சுக்களை டப்புன்னு கட் பண்ணுவாங்க. எனக்கு இது தேவையில்லாத, உங்க மனசு ஒரு குப்பை தொட்டி, இது குப்பை கவுத்து வைங்க. ஏன் நீங்க எதிரிகளை உருவாக்கிட்டே இருக்கீங்க? உள்ள கொண்டாந்து பொறாமையை கொண்டு போடுறீங்க, எதிரியாகிறீங்க, உங்களுக்கு நீங்களே எதிரியாகிறீங்க. தேவையில்லாத விஷயங்களை உள்ள திணிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு நீங்களே எதிரியாகிறீங்க. மனசெல்லாம் கனமாகுது. அப்ப கனமான மனசு எதை ரசிக்கும்? இயற்கையை ரசிக்குமா? புத்தகத்தை ரசிக்குமா? படிப்பை ரசிக்குமா? உறவை ரசிக்குமா? அது காண்டாகிற மேட்டையா ரசிக்கும். மனிதர்கள் எல்லோரும் கெட்டவர்கள் என்ற எண்ணத்தை இது தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். கடந்த 20 ஆண்டுகளை நான் பார்க்கிறேன். குறைந்தபட்சம் நான் ஊடகத்திற்கு வந்த பிறகு படிப்படியாக நான் கவனித்த வரையிலே மனிதர்களை வெறுக்கிற பண்பு தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மனிதர்கள் மீதான அவநம்பிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதற்கு தூபம் போடுகிறதை போல நம்முடைய பேச்சுக்களும் வாட்ஸ்அப் மெசேஜ்களும் சோசியல் மீடியாவில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களும் இருந்து கொண்டே இருக்கின்றன. இந்த உலகத்தில் மனிதனை மனிதன் காப்பாற்றாம வேறு யார் காப்பாற்றுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? அவ்வளவு பேர் கெட்டவன முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா அது எவ்வளவு பதட்டமான நிலைமை தெரியுமா? இங்கிருந்து நான் இறங்கி போறதுக்குள்ள என்னை எவனா ஒருத்தன் அடிப்பாங்கிற பயம் எனக்கு இருக்கும் அப்படின்னா நான் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? நான் இறங்கி போறப்ப என்னை ஒருத்தன் அடிச்சா 10 பேர் எனக்காக கூட வந்து என்னை காப்பாற்றுவான்னு நினைக்கிறப்ப தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். மனிதர்கள் தான் மனித வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவார்கள். நமக்கு அது சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா நெகட்டிவிட்டி எப்போதுமே சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், காலையில எவனோ ஒருத்தர் திருக்குறள், இந்து ஒரு திருக்குறள்னு உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்புறான். எத்தனை பேர் அதை படிச்சிருக்கீங்க? காலங்காத்தாலே ஒருத்தன் கழுத்தறுத்து கொலை செஞ்ச வீடியோ அனுப்புறான், 100 பேருக்கு ஃபார்வர்ட் பண்றோம். ஏன்னா நெகட்டிவிட்டி தான் பிடிக்குது, அதுதான் ஈர்க்கும் நம்மளை. அவன் வீட்டில் இளவு விழுந்துச்சு, இவன் செத்தான், இவன் இவனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான், அவன் குடும்ப குப்புற விழுந்துருச்சு, மாடியிலேருந்து ஒருத்தன் விழுந்து செத்து போயிட்டான். நீங்கள் பார்க்குறது முழுக்க இதுதான். ஏன் அப்படின்னா மனசு நெகட்டிவிட்டியை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கு. காரணம் உங்கள் மைண்டு நார்மலாக இல்லை, அது உக்கிரமாக இருக்கு. ஏற்கனவே இந்த குப்பை தொட்டிக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு வச்சுக்கிட்டே இருக்கீங்க. பகையை போட்டு வச்சிருக்கீங்க, விரோதத்தை போட்டு வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கப்ப என்ன மைண்ட் செட்டில் நிற்கிறீங்களோ அந்த மைண்ட் செட் ரிலேட்டடான கண்டென்ட்டை தான் நீங்கள் பார்ப்பீங்க. மனசை லேசாக வச்சுக்கோங்க.
தேவையில்லாத விஷயத்தை தூக்கி உள்ள போடாதீங்க. உலகமே உங்களுக்கு எதிரியா இருக்கு, நீங்க உங்களுக்கு எதிரியா இருக்காதீங்க. நீங்க உங்களுக்கு அதனால உங்க மேல உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. சாதாரணமாக நீங்க செயல்பட்டா கூட உங்களுக்கு உங்க மேல கோபம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க யாரும் ஜெயிக்கணும்னு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவனை போட்டு தள்ளணும், அவனை தாண்டிட்டு வரணும், அவளை தாண்டி வரணும், இந்த குடும்பத்தை தாண்டி வரணும்னு நமக்கு சொல்லித்தரப்பட்டதுனாலே நம்ம மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை இது வச்சுட்டனாலே நம்ம சாதாரண ஒன்று செய்யறோம், ஒன்று நடக்கலாம், நமக்கு நம்ம மேல கோபம் வருது. நீங்க ஆழமா உட்காந்து யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய பல்வேறு கோபங்கள் அடுத்தவர்களை பற்றியதில்லை, உங்கள் மேலதான் உங்களுக்கு பெரும் கோபம், ஆத்திரமா இருக்கும். அதனால கடந்த காலத்தை பற்றி அவ்வளோ பேசிட்டு இருக்கோம். அன்னைக்கு மட்டும் இந்த முடிவை நான் கரெக்டாக எடுத்துக்கணும், அன்னைக்கு மட்டும் இந்த முடிவை நான் கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ கூட பாருங்களேன், ரெண்டு பிள்ளைங்க நல்லா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் வேலையில் இருப்பான். அப்பாவுக்கு 52 வயசு இருக்கும். அசம்பந்தமான ஒரு நாளில் தன் மனைவியிடம் பேசுகிற போது கூட நான் 32 வயசுல அந்த முடிவை எடுத்தது என்னுடைய தப்புன்னு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு. 20 வருஷமா அதை எடுத்த முடிவு தவறென்றே பேசிக் கொண்டிருப்பதில் என்ன ஞாபகம் வரப்போகுது? காரணம், நீங்க உங்களே மன்னிக்க தயாரா இல்லை, நீங்களே குற்றவாளி என்று நம்பிக்கொண்டே இருக்கிறீர்கள். அப்ப குற்றவாளியாக இருக்கிறவன் கடைசி வரைக்கும் கையை கட்டிக்கிட்டே நிற்கிறான், வளர்ச்சியை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அவன் என்ன சொல்லிடுவான், இவன் என்ன சொல்லிடுவான், ஏன் கவலைப்படுறீங்க, அவன் என்ன சொன்னா என்ன, you don't worry about that, you be yourself, let the world adjust சொல்லுவான். நீங்கள் நீங்களாக இருங்கள், இந்த உலகம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும், நீங்க கவலையெல்லாம் படாதீங்க, நீங்க நீங்களா இருங்க, ஒரு தப்பும் கிடையாது. அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க? உங்க கவலையெல்லாம் என்னன்னு கேட்டா அடுத்த ஒன்றும் சொல்லிடக்கூடாது, அதானே உங்க கவலை. இந்த கவலையை சரி கட்டுறதுக்கு எத்தனை விஷயம் பாருங்களேன். இவனா சொன்னானா அவன் பெருசா சொல்லிவிட்டான்னு நினைக்கிறீங்க, இல்லைன்னா சிறுசா சொல்லிவிட்டான்னு நினைக்கிறீங்க. மனுஷன் இது பரவாயில்லை. இதுல என்ன பெரும் சிக்கல்னா, அந்த மனிதர்கள் கெட்டவர்கள் என்ற எண்ணம் நமக்கு வர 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 நமக்கு எதிரிகளை அதிகரித்து கொண்டு போக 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 நம்முடைய பிள்ளைகளின் உலகத்தை சுருக்கிடும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு உங்க அளவுக்கு உலகம் இருக்கா யோசிச்சு பாருங்க. கடைசியில் எங்க பிள்ளைகளோட உலகத்தெல்லாம் சுருக்கிவிட்டு நீங்களே சொல்றது, இந்த காலத்து பிள்ளைகளை யாரோடையும் பேச மாட்டேங்குது, பழக மாட்டேங்குது, புழங்க மாட்டேங்குது. நாங்களும் அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி எல்லாம் எவ்வளவு பிரியமா இருப்போம் தெரியுமா? ரெண்டே ரெண்டு பேர் வீட்டில் இருக்கு, இது இப்படி அடிச்சுக்குது அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. ஏன்னா யாரோடும் பழக விடுவதில்லை, புழங்க விடுவதில்லை, வெளியில் அனுப்பவே பயமா இருக்கு அப்படிங்கிறீங்களே. அனுப்புங்க, பயப்படாதீங்க. ஆங்காங்கே ஒன்று தவறான சம்பவங்கள் நடக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஏத்த வீட்டுக்காரனை நம்பாம யாரை நம்ப போறீங்க? நீங்கள் எதிர்த்த வீட்டுக்காரருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் எதிர் வீட்டுக்காரரும் உங்கள் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். இந்த உலகம் நீங்கள் என்ன செய்கிறதோ அதைத்தான் உங்களுக்கு திரும்ப செய்யும். நமக்கு நம்ம மேலே சந்தேகம், அதான் பிரச்சனை. As I told you people that you feel that you guys are guilty. நாம் கெட்டவர்கள் என்று நமக்குள்ள நம்பிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நெகட்டிவிட்டி மண்டைக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வருது, இளம் அம்மாக்கள் குரூப்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வருது. என்ன வருது அப்படின்னா, இந்த காலத்து அம்மாக்கள் வந்து பிள்ளைகளை கவனித்துக் கொள்வதே இல்லை, அவர்கள் அதிகமான நேரங்களில் இன்டர்நெட்டில் செலவிடுகிறார்கள். தண்ணி குடிச்சுக்கவா? இல்லைன்னு சொன்னாலும் குடிப்பேன். இந்த காலத்து பெற்றோர்கள் சரியில்லை, இந்த காலத்து பெற்றோர்கள் போனை வைத்துக் கொண்டு டிவியை பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு உணவே அளிப்பது கிடையாது. அந்த காலத்தில் தாய் எப்படி இருந்தால், தந்தை எப்படி இருந்தால், இவர் இப்படி இருந்தால், டவர் எப்படி இருந்தால்னு சொல்றப்ப அது எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறீங்க. நீங்களே தானே ஃபார்வர்ட் பண்ணிக்கிறீங்க. ஆக்சுவலாக அது உங்களை பற்றி தான் திட்டான் இல்லையா? ஆனால் ஆழமாக கவனிச்சு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்கள் தாய் தந்தையை விட நீங்க தான் உங்க பிள்ளைகளோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்க. இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பொது புத்திக்கு விரோதமாக பேசுறோம்னா நம்ம கெட்டவனாவும். கவலைப்படாதீங்க. You be yourself, let the world will adjust. ஆழமா யோசிச்சு பாருங்க. உங்கள் தந்தைமார்களை விட உங்க வீட்டுக்காரங்க தான் உங்க பசங்களை தூக்கிட்டு சுத்துறானோ. ஞாயிற்றுக்கிழமை தோல்ல தூக்கி வச்சானோன்னா மண்டே மார்னிங் தான் இறக்கி விடுறான். ஒத்த நாள் பின்னாலே திரியிறான். அந்த ஆள் சட்டி எடுத்து இவன் போட்டுக்கிறான்.
உங்க அப்பாக்களுக்கெல்லாம் உங்களை குளிப்பாட்டி விட தெரியுமா என்ன? எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே 50 வயதிலே 40 வயதிலே உட்கார்ந்து இருக்கிறவர்களுடைய அம்மா அப்பாக்கள் எத்தனை பிள்ளைகளை குளிப்பாட்டி விட்டாங்க. இன்னைக்கு பசங்களை அப்பாக்கள் குளிப்பாட்டி விடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் பிள்ளைய அடிச்சிங்கன்னா அம்மானு கத்து, இன்னைக்கெல்லாம் பிள்ளைய அடிச்சா அப்பான்னு தான் கத்து. அப்பாக்கெல்லாம் அடிக்கிறதே இல்லை, அம்மாக்கள் தான் தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்குது. பிள்ளைய டியூஷனுக்கு கூட்டிகிட்டு போதுங்க, பேட்மிண்டனுக்கு கூட்டிகிட்டு போதுங்க, வாக்கிங்க்கு கூட்டிகிட்டு போகிறோம், ஜாக்கிங்க்கு கூட்டிகிட்டு போகிறோம், எக்ஸசைஸ் கூட்டிகிட்டு போகிறோம், கக்காக்கு கூட்டிகிட்டு போகிறோம், கழிவு விட கூட்டிகிட்டு போகிறோம். இப்படி பிள்ளைகளோடு இவ்வளவு நேரம் நம்முடைய அம்மா அப்பாக்கெல்லாம் இல்லை. 6-7 பிள்ளை பெற்றிருப்பாங்க. 7வது பிள்ளை என்ன படிக்குதுன்னு 7 நிமிஷம் அவங்க அப்பாவுக்கு யோசிக்கிறதுக்கு, அது 7வது பிள்ளையா 6வது பிள்ளையானு யோசிக்க லேட்டாகும். நம்பிக்கையோடு வளர்த்தாங்க, அதான் நல்ல விஷயம் உங்ககிட்ட. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு கேட்டால், நம்ம இப்போ இதுக்கு நேர்மாறா இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு உலகமே பிள்ளை என்று வாழ்ந்து கொண்டு ஒத்த பிள்ளை 2 பிள்ளை பெற்றுட்டா கூட இருக்க காசுல 2 பிள்ளைய நல்லா படிக்க வச்சிட முடியாத கூட பயத்தில் ஒத்த பிள்ளையை பெற்றுக்கிறோம். அந்த ஒத்த பிள்ளை தான் உலகம் சொல்லிட்டு அவ்வளோ அன்பையும் பாசத்தையும் பணத்தையும் இந்த பிள்ளையை இவ்வளோ கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறோம். எல்லா மணி கூடவே வச்சுக்கிறோம், பக்கத்திலேயே படுக்க வச்சுக்கிறோம், காலையில ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறோம். அங்கேருந்து 8 கிலோமீட்டர் பஸ்ஸில் வந்துருமே புள்ளைன்னு ஒரு நாளைக்கு லீவு கிடச்சா கார் எடுத்துக்கிட்டு டிராஃபிக்கில் போயிட்டு பிள்ளைய கூட்டியாந்து வீட்டில் விட்டுட்டு நைட்டு பக்கத்திலே படுக்க வச்சுக்கிறோம். இப்படிலாம் நம்மள ஒன்றும் வளர்க்கலையே இல்லையா? ஆனால் இப்படி வளர்க்குற நம்மகிட்ட இந்த காலத்து பிள்ளைகள் எல்லோரும் பாவமாக இருக்கிறார்கள், அம்மா அப்பாக்கள் பொறுப்பற்றவராக இருக்கான கழுவி ஊற்றுன வாட்ஸ்அப் மெசேஜ் தான் எடுத்து ஆமான்னு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. ஏன்? உங்களுக்கே குற்ற உணர்வோடு இருப்பது பிடித்திருக்கிறது. அதான் உண்மை. குற்ற உணர்வோடு பிடித்திருக்கிறது. இந்த காலத்து பிள்ளைகள் மிக மோசமாக இருக்கிறார்கள், பண்பாட்டு சீரழிவு பயங்கரமாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு வந்தா 17 வயசுல பையன் புள்ள வச்சிருக்க அம்மாவே ஃபார்வர்ட் பண்ணுது. அவங்க திட்டுறது நம்ம வீட்டு பிள்ளையில தான், உங்க பிள்ளையில தான் கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஆனா அதை தான் நீங்களே அனுப்பிட்டே இருக்கீங்க. நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நம்மளை பத்தி அசிங்கமா பேசுறது, திட்டுறது, நம்ம மோசமானவர்கள் யாராவது சொல்லுவது நமக்கு பிடிக்குது. முதல்ல அதுவே தப்பு இல்லையா? ஏன் அப்படி இருக்கணும்? ஏன் அப்படின்னா நம்ம கில்ட்டிலே இருக்கணும். நம்மளை கில்ட்லேயே வச்சிருந்தா தான் நம்மள டேமேஜ் கண்ட்ரோலே வாழ்க்கையை நகர்த்த முடியும். முதல்ல இந்த கில்ட்லேருந்து வெளியில வாங்க. கடந்த கால அப்பா அம்மாக்களை விட நீங்கள் சிறந்தவர்கள், கடந்த கால இளைஞர்களை விட இந்த காலத்து இளைஞர்கள் சிறந்தவர்கள். நான் வவுச் பண்றேன். என்ன தப்பு? அப்படி என்ன மோசம் பண்ணிவிட்டாங்க? ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கருவி உள்ள வரும். ஒவ்வொரு கருவி உள்ள வரப்ப அதற்கு முந்தைய தலைமுறைக்கு அந்த கருவி மீது ஒரு கோபம் வரும், அவ்வளவுதான். அது எல்லா காலகட்டத்திலையும் உண்டு. இன்னைக்கு பசங்க போனை வச்சுக்கிட்டு தப்பு பண்றானுங்க நீங்க திட்டுனீங்கன்னா, ஒரு காலத்துல ரேடியோ போட்டதுக்காக தூக்கி போட்டு அடிச்ச குடும்பம்லாம் உண்டு. ரேடியோ கேட்கிற பையன் நல்ல பையன் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ஒரு காலத்துல இன்னைக்கு டீ கடை வாசல்ல நிக்கிறாங்கிற வார்த்தை மதுரையில ரொம்ப பிரபலமா பேசுவாங்கல்ல, அவன் என்னங்க பொறுப்பு இல்லைங்க, அவன் காலையில கடை வாசல்ல நின்றுகிட்டு இருக்காங்க, என்ன காரணம் என்ன பேசுறதை சொல்லுவாங்கன்னு தெரியுமா இல்லையா? அந்த காலத்துல பாட்டெல்லாம் டீ கடையில தான் போடுவாங்க. பாட்டு கேட்க நினைக்கிறவன் டீ கடை வாசல்ல வந்து நிற்பான். டீ கடை வாசல்ல இருந்து பாட்டு கேட்கிறவன் பொறுப்பு இல்லாதவன். வீடுகளிலே நீங்கள் பாட்டு கேட்கக்கூடாது, பாட்டு கேட்கக்கூடிய பெண் பொறுப்பில்லாத பெண், குடும்ப பெண் அல்ல என்று சொல்லப்பட்டது உண்டு. குடத்துக்கு உள்ள டிரான்சிஸ்டரை ஒளிச்சு வச்சு பாட்டு கேட்டு மாமியாருக்கு தெரியாம பாட்டு கேட்டு திட்டு வாங்கின மருமகள்கள்லாம் இங்கே உண்டு. 60 வயசுல யாரா இருந்தா போய் கேட்டு பாருங்க. அதற்கு பிறகு அரசு அலுவலகங்கள் அது ஒழிக்க ஆரம்பித்தது. எல்லாரும் ஒழிக்க ஆரம்பித்து காலு 2 போனை வச்சுட்டு அவன் பாட்டு கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கான். நீங்க அதை விட மோசமானதா ஒண்ணு என்ன?
அப்போ ஒரு கருவி வருகிற போது அந்த தலைமுறை மீது ஒரு குற்றம் எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் குற்றம் சுமத்தி கொண்டிருப்பதில் எந்த புண்ணியமும் கிடையாது. ஒருவிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பாருங்க, அடுத்தவரிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பார்க்க ஆரம்பிக்கிற போது உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கொஞ்சம் கருணையானவர் தான், நீங்கள் கொஞ்சம் நல்லவர் தான், நம்ம எல்லாருமே நல்லவங்க தான். நாம தான் நம்மளை கெட்டவன் சொல்லிக்கிறது மூலமாக நமக்கு பிடிச்சிருக்கு. மதுரைக்காரங்க கிளம்பிடுவோம், மதுரைக்காரங்க கொளுத்தி விட்டுருவோம், மதுரைக்காரங்க வெட்டி விட்டுருவோம். எல்லா பயலுக்கும் இங்கேயும் பயமாக தான் இருக்கும். 11 மணிக்கு நடுக்காட்டில் கொண்டே விட்டு ஐயோ பேய் வருமோன்னு பயமாக தான் இருக்கும். மனுஷன் நார்மலானவன் தான். நமக்கு என்ன அப்படின்னு கேட்டால் இயல்பாக இருப்பதன் மீது நமக்கு சிரமம் இருக்கிறது. நம்ம நல்லவன் நமக்கு சொல்லிக்கிறது நமக்கு பிடிக்கல. நமக்கு வேற ஒரு அடையாளத்தை தேடுவதன் வழியாக நம்மளை ஒரு வதையிலேயே வைத்துக் கொள்வதற்கான பிரியம் நமக்கு இருக்கிறது. நம்மளாம் அவ்வளோ கோவக்காரங்க தானே. ஓகே, எல்லாரும் கோவக்காரன் தானே. ஒரு வார்த்தைக்காக எல்லாருமே உறவு முறிச்சுக்கிட்டவங்களாம் இங்கே நிறைய பேர் உண்டு. யோசிச்சு பாருங்க, உங்க குடும்பத்திலே நடந்திருக்கும். 10 ஆண்டுகளாக புழங்காத குடும்பம். நமக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இவங்களாம் நம்ம சொந்தக்காரங்களாம், ஆனால் நம்மள பேச்சுவார்த்தை இல்லைன்னு 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் பேச்சுவார்த்தை இல்லாத குடும்பம்லாம் இருக்கும். அண்ணன் தண்ணி புழங்காம அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கருமாதிக்கு நல்லது கெட்டது கூட போகாம கோடி துணியை கூட ஆளுகிட்ட கொடுத்து விடுற அளவுக்கு நமக்குள்ள பகை இருந்திருக்கும். என்னத்துக்கு பகைனே தெரியாது. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு எதுக்கு சண்டைனே தெரியாம கிரிக்கெட் மேட்ச்ல ஜெயிச்ச பிறகு கை தட்டுறோம்ல, அது மாதிரி அந்த சொந்தக்காரன் யாரு என்னன்னே தெரியாது. அவன் நமக்கு சொந்தக்காரனை மட்டும் தெரியும். அந்த குடும்பத்தோட நமக்கு என்ன பிரச்சனைனே தெரியாது. ஆனா அந்த குடும்பத்தோட நமக்கு சண்டை இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காகவே நம்ம விரோதம் வளர்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய குடும்பம், அவரை பத்தி நம்ம வீட்டுக்குள்ள பேசிடவே முடியாது. அவரை சந்தித்தேன் என்று நம்முடைய அம்மாவிடம் சொல்லிவிட முடியாது. அப்பா காதில் வச்சா காலை வெட்டி போட்டுவார், அவங்களுக்கு நமக்கு ஆகாத அண்ணன் தண்ணி புழங்குறதுலேம்பாங்க. கட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளுக்கு பிறகாக ஒரு முக்கியமான கல்யாணத்தில் 2 பேரும் எதிர்கொள்ளுகிறார்கள். உங்க அப்பாவும் உங்க சித்தப்பாவும், இல்லை உங்க அப்பாவும் உங்களுடைய மாமாவும், இல்லை உங்க அப்பாவும் அவருடைய மச்சான்னு வச்சுக்கோங்க, யாரோ ஒரு கேரக்டர் எதிர்படுகிற ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கண்ணுக்கு கண்ணு சந்திச்சு தொலைச்சிட்டமேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கேரக்டர் பழைய பகையெல்லாம் மனசுல டப்புன்னு ஞாபகம் இல்லாமல் லேசா சிரிச்சுட்டா போதும், அவரு சிரிச்சு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுவார். அவ்வளவுதான். நம்ம ஒன்றும் கொலகார பயிலுலாம் கிடையாது. ஒரு கண் இமைப்பில் புன்னகையில் 10 ஆண்டு பகையை மறக்கும் பக்குவமான அன்பு பெற்றவர்கள் நாம. நாம கெட்டவனா? ஆனா நம்மளை கெட்டவன் சொன்னா நமக்கு பிடிக்குது. நாம நம்ம தான் கெட்டவன் நம்மளை சொல்லிக்கிறதுல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. Don't do that. உங்கள் குப்பை தொட்டியை குப்புற கவிழ்த்து வைங்கள். அதுதான் நான் திரும்ப திரும்ப உங்க எல்லாருக்கும் சொல்றேன். முதல்ல நீங்க உங்களை மன்னிக்க பழகுங்க. உங்களுடைய கடந்த கால தவறுகளை மன்னிக்க பழகுங்க. மனிதன் தவறு செய்கிறவன் தான், தவறிலிருந்து திருந்தி வருகிறவன் தான். இங்கே பர்ஃபெக்டான ஒருத்தன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒன்று கடந்த காலத்துடைய கவலைகளில் வாழ்கிறோம், இல்லை என்றால் எதிர்காலம் குறித்த பயத்தில் வாழ்கிறோம். நிகழ்காலத்தில் வாழ்வதே கிடையாது. நிகழ்காலத்தில் வாழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் எவ்வளவோ கிடைத்திருந்தும் கூட, எவ்வளவோ புத்தகங்கள் அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தாலும் கூட அதில் நம்ம வாழ்வதே கிடையாது. நிகழ்காலம் என்பது கடந்த காலத்தோடு கனெக்டட் தான். ஒரு செகண்ட்ல ஒரு நிமிடம் போயிடும். உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு வேணா உங்களுக்கு தெரியல, ஆனால் உங்ககிட்ட எவ்வளவு நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த நேரத்தை வச்சுக்கிட்டு நீங்க கடந்த காலத்தில் எவன் எனக்கு துரோகம் பண்ணா, எதிர்காலத்தில் எவன் என் கூட கூட நிற்பான், ஏன் எதிர்காலம் எப்படி ஆகும், என்னுடைய கடந்த காலம் எப்படி இருந்துச்சுலாம் கவலைப்படாதீங்க. It's a very simple thing. இந்த நிமிடத்தை நீங்கள் சரியாக வாழ்வதன் வழியாகத்தான் எதிர்காலத்தை உங்களால் சிறப்பாக அமைத்துக் கொள்ள